ஒரு டிவைன் ப்ரொவிஷன் ஒன்று இருக்குங்கிறத ம், நீங்கள் நம்புகிறீர்களா? Are you believe the divine provisions? இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே தேவன் உங்கள் தேவைகளை சந்திக்கிறவராக அவர் இருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே உங்கள் கைகளிலே கர்த்தர் பொருளாதாரத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். Supernatural finance, supernatural provisions. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே அவர் உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறவராக அவர் இருக்கிறார். அதுக்கு ஊர் எப்படி இருக்குது, ராஜா எப்படி இருக்கிறாரு, நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு விஷயமே கிடையாது. யாரையும் பயன்படுத்துவார், எதையும் பயன்படுத்துவார். உங்கள் கையில் அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக அவர் என்ன வேணாலும் என்ன பண்ணுவார், செய்வார். பாருங்க, இது வந்து ஒரு காக்கா கூட்டத்தை வச்சு கறி அவனுக்கு என்ன பண்றாரு, அனுப்பிச்சிட்டு இருக்கிறார், டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறார் பாருங்களேன். அப்போவுமே இந்த சொமட்டோ ஸ்விக்கி மாதிரி தேவன் தான் இதை முதல்ல கொண்டு வந்திருக்கார் இந்த சிஸ்டத்தை. ஆ? இருக்கிற இடத்துக்கே சாப்பாட்டை கொண்டு போய் சேர்க்கும் ஆ, ஒரு சிஸ்டம். காலையில் அப்புறம் சாயங்காலம் வந்து டெலிவரி. ஆமாம் ஆமாம், ஆப்பில் புக் பண்ணுற மாதிரி இவர் அவரே புக் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருக்கிறார். காக்கா கொண்டு வந்து கொடுத்துருது. ஆ, நல்லா சாப்பிட்றான், சாயங்காலமும் சாப்பிட்றான். யோசித்து பாருங்க, இதை படிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கர்த்தர் பாருங்க, அவருடைய பிள்ளைகளை ஆச்சரியமான விதங்களில் போஷிக்கிறவராக இருக்கிறார்.